சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஆவியினால் ஏவப்படாத எழுத்தாளர்கள் யாக்கோபை கண்டித்து என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை. ஆவியினால் ஏவப்பட்ட வேதாகம எழுத்தாளர்கள் இவரை குறித்து விசேஷமான கண்டனம் எதையும் கூறாமல் அதற்கு மாறாக அவரை பாராட்டவே செய்துள்ளனர். அவரது விசுவாசம் மிகவும் விசேஷமாய் பாராட்டப்பட்டுள்ளது. தன்னுடைய தாத்தாவாகிய ஆபிரகாமுடன் தேவன் செய்து கொண்ட மாபெரிய உடன்படிக்கையின் அங்கீகரிக்கப்பட்ட சுதந்திரவாளியாக யாக்கோபு காணப்பட்டார். மீண்டும் ஒரு விசை தேவன் ஆணையிட்டு அதை உறுதிப்படுத்தும் அளவிற்கு இந்த வாக்குத்தத்தம் மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்டது. மேலும் அதன் மீது வைக்கப்படும் விசுவாசமானது மிகவும் அவசியமான ஒன்றாகவும் இருந்தது. ஆசீர்வாதம் இஸ்மவேல் மூலமாக வராது, மாறாக ஈசாக்கின் மூலமாகவே வரும் என்பதை தெய்வீக ஞானமானது முன்னரே சுட்டிக்காட்டியிருந்தது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பன்னிரண்டு. யாக்கோபோ ஏசாவோ இந்த முடிவின் மீது எந்த விருப்பு வெறுப்பு கொள்வதற்கு முன்பாகவே இப்படி ஒரு தெய்வீக தீர்மானம் எடுக்கப்பட்டாயிற்று என்று பரிசுத்த பவுல் கூறுகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, பின்னர் இஸ்ரவேலின் புத்திரராகிய யாக்கோபுடைய குடும்பத்தின் மூலமாகவே ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று தேவன் முன்னரே தீர்மானித்திருந்தார். ரோமர் ஒன்பது பதினொன்று பன்னிரண்டு. ஏசா பொழுதுபோக்கையும் களியாட்டுக்களையும் விரும்பினார். அவருக்கு பிறகு ஒரு கணம் கழித்து பிறந்த அவரது இரட்டை சகோதரனாகிய யாக்கோபு ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நேசித்தார். மேலும் அந்த பரிசினை பெற்றுக்கொள்வதோடு ஒப்பிடுகையில் இந்த பூமிக்குரிய அனைத்து சம்பத்துகளையும் துச்சமாக எண்ணினார். ஒரு சமயம் இரண்டு பேரும் பசியாய் இருந்தனர். அப்போது யாக்கோபு அவராகவே போஜனத்தை ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் தன்னுடைய சகோதரனுக்கு உணவில் ஒரு பாதியை கொடுப்பதற்கு பதிலாக ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தில் ஏசாவுக்கென்றிருந்த சுதந்திரத்தை தனக்கு தந்தால் அதற்கு ஈடாக உணவு முழுவதையும் அவருக்கு கொடுத்து விடுவதாக கூறினார். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட ஏசாவோ ஒருபோதும் நிறைவேறப் போவதில்லை என தோன்றிய அந்த வாக்குத்தத்தத்தை விடவும் அந்த உணவை மிகவும் விசேஷமானதாக கருதினார். ஆதியாகமம் இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி நான்கு வரை. ஏசாவின் நன்னடத்தை இல்லாத குணத்தை அறிந்த யாக்கோபின் தாயார் சேஷ்டபுத்திர பாகத்தை தன் சகோதரனிடமிருந்து யாக்கோபு ஏற்கனவே வாங்கியிருந்தபடியால் யாக்கோபு ஏசாவை போல் ஆள்மாறாட்டம் செய்து ஈசாக்கிடமிருந்து ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்தார். இப்படி செய்வதால் அவர் தன் வீட்டை இழந்து உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் சூழலையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை அவரது தாயார் முன்னரே அறிந்திருந்தார். இப்படியாக தன் வீட்டை விட்டு ஓடிப்போன யாக்கோபு போகும் வழியில் இரவு நேரத்தில் தனது தலைக்கு ஒரு கல்லை வைத்து படுத்து கொண்டார். அப்போது தூக்கத்தில் அந்த தலைக்கல்லிலிருந்து ஓர் ஏணி மூலம் தேவதூதர் வானத்திற்கு ஏறுவதும் இறங்குவதும் போன்ற தெளிவானதொரு சொப்பனத்தை கண்டார். அந்த கனவு வானத்திற்கும் பூமிக்கும் இடையேயான சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் மீண்டும் நிலைநிறுத்தப் போகும் ஆபிரகாம் உடன்படிக்கையின் நிறைவேறுதலுக்கு நிழலாக இருந்தது. அதில் யாக்கோபு மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். ஆமென்.